அது ஒன்றும் இல்லை, சக்திக்கு வர இஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால நீங்கள் யாரும் அவங்கள கம்பல் பண்ண வேண்டாம். நான் தனியாக போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஐயோ அப்படிலாம் இல்ல தம்பி. அதோ
ஆ என்ன
சார், நானும் உங்க கூட வரேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி கண் திருஷ்டி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதனால ரெண்டு பேரும் பார்த்து ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
சரி அத்தை, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
என்னாச்சு உங்களுக்கு? பொண்ணோட கல்யாணம்னு சந்தோஷமா இருக்க வேண்டிய நீங்க எதையோ பறி கொடுத்த மாதிரி ஏன் இவ்வளவு சோகமா இருக்கீங்க?
மெழுகுவர்த்தி பார்க்க வெளியில கம்பீரமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா தன்னை உருக்கிக்கிட்டு தான் மற்றவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்குது. அதே மாதிரி தான் சக்தியும் அவளோட உண்மையான சந்தோஷத்தை மனசுக்குள்ள குழி தோண்டி புதைச்சிட்டு நம்ம எல்லாருக்காகவும் வெளியில சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு உண்மையிலேயே இந்த கல்யாணத்துல துளி கூட விருப்பம் இல்லை. ஆனா அப்படி இருந்தும் எதுக்காக இந்த கல்யாணத்துக்கு சக்தி சம்மதிச்சிருக்கான்னு இப்ப வரைக்கும் எனக்கு தெரியலம்மா.
ஏங்க தயவு செஞ்சு உங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்க. மனசு சரியில்லைன்னு தப்பி தவறி கூட யார் முன்னாடி எதையும் உளறி வச்சிடாதீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்கள மனசுல நினைக்கிறத விட கல்யாணத்துக்கு அப்புறமா அவங்கள மனசுல நினைச்சு வாழ ஆரம்பிச்சிட்டா அந்த வாழ்க்கை பழகி போயிடும். அதனால ஒரு நல்ல அப்பாவா சக்திக்கு நல்லதை மட்டும் எடுத்து சொல்லுங்க. கூடவே சேர்ந்து கெட்டதை சொல்லி கெடுத்து விட்டுறாதீங்க.
சக்தி,
ம்,
are you okay?
நான் ஓகே தான் சார்.
உங்களுக்கு என் மேலே ஏதாவது கோவமா இல்லை வேற எதுவும் ப்ராப்ளமா?
இல்லை சார், அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை.
இல்லை, நான் உங்கள் வீட்டில் வந்து கூப்பிட்டப்போ ஃபர்ஸ்ட்டு ரொம்ப தயங்குனீங்க. அப்புறம் நான் தான் உங்களை கம்பல் பண்ணுறேன்னு என் உள் மனசில் தோணுனதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அந்த நேரத்தில் தான் நீங்கள் மறுபடியும் வரேன்னு சொன்னீங்க. நீங்கள் அடிக்கடி உங்கள் முடிவை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதான் ஏதாவது ப்ராப்ளமான்னு கேட்டேன்.
உண்மையா எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை சார். கொஞ்சம் லேசா எனக்கு தலை வலிச்சுது, அதனால தான் பார்க்க நான் கொஞ்சம் டல்லா இருக்கேன். மற்றபடி உங்களை அவாய்ட் பண்றதுக்காக நான் அப்படி பண்ணல. ஒருவேளை நான் அப்படி செஞ்சது உங்க மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி இருந்தா என்னை மன்னிச்சிருங்க.
அட, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள என்ன மன்னிப்பெல்லாம்? என்னாச்சு சக்தி, ஷாக்கான மாதிரி இருக்கு புருஷன் பொண்டாட்டின்னு சொன்ன உடனே. ம், நான் உண்மையை தானே சொன்னேன். இன்னும் கொஞ்ச நாள்ல நமக்கு கல்யாணம் ஆகி புருஷன் பொண்டாட்டி ஆக தானே போறோம். அதனால தான் நான் கொஞ்சம் அட்வான்ஸாக சொன்னேன். என்ன சரிதானே சக்தி?
ஆ
கேட்குறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. உங்களோட பாஸ்ட் லைஃப்பை பற்றி அபிராமி மேம் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு தோணுது. நீங்கள் தப்பாக எதுவும் எடுத்துக்காதீங்க. என் மனசில் பட்டதை கேட்கலாமா?
கேளுங்க சார்.
உங்களுக்கு நடந்த கல்யாணம் ஒரு ஆக்சிடென்ட் மாதிரின்னு சொன்னாங்க. செட் ஆகலைங்கிறதுக்காக ப்ராப்பராக டைவோர்ஸ் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருளை நம்ம பிரியும் போதோ அது பக்கத்தில் இல்லாத போது தான் அதோட வேல்யூ என்னன்னு நமக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்களோ இல்லை மிஸ்டர் சிவாவோ அப்படி எதுவும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் சந்திச்சு அந்த டாபிக் பற்றி ஏதாவது பேசியிருக்கீங்களா?